அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகில் கொலை கொள்ளை ஏற்படுவதற்கு காரணமான செயல்கள், மக்களுக்கு மத்தியில் குழப்பம், பிரச்சனை போன்றவற்றை ஏற்படுத்துபவர்கள் பற்றி அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருமறையில் சொல்கிறான். ஏனெனில் ஃபித்னா, குழப்பமும் கலகமும் உண்டாக்குதல் கொலை செய்வதை விட கொடியதாகும். அல் குர்ஆன் சூரா இரண்டு வசனம் நூற்று தொன்னூற்று ஒன்று. அருமை நபிகள் நாயகம் ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பெண்களை திருப்திப்படுத்துவதற்காக எதையும் செய்ய துணிகின்ற ஆண்களுக்கு அந்த பெண்களை விட அதிகமாக இடரளிக்கும் வேறு எந்தச் சோதனையையும் எனது வாழ்நாளுக்குப் பிறகு நான் விட்டுச் செல்லவில்லை. அறிவிப்பாளர் ஹஸ்ரத் உசாமா இப்னு ஸைத் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் சஹீஹ் புகாரி ஷரீஃப் ஐந்தாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஹதீஸ். ஒரு சமயம் நம் அருமை நபிகள் நாயகம் கண்மணி ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், விரைவில் குழப்பங்கள் சில தோன்றும். அப்போது அவற்றுக்கிடையே மௌனமாக அமர்ந்திருப்பவன் அவற்றிற்காக எழுந்து நிற்பவனை விடவும், அவற்றிற்கிடையே எழுந்து நிற்பவன் நடப்பவனை விடவும், அவற்றிற்கிடையே நடப்பவன் அவற்றை நோக்கி ஓடுபவனை விடவும் சிறந்தவனாவான். யார் அதில் தம்மை ஈடுபடுத்திக் கொள்கிறாரோ அவரை அவை அழிக்க முற்படும். அப்போது யார் ஒரு புகலிடத்தையோ காப்பிடத்தையோ பெறுகின்றாரோ அவர் அதன் வாயிலாக தம்மை தற்காத்துக் கொள்ளட்டும். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் சஹீஹ் புகாரி ஷெரீஃப் ஏழாயிரத்து எண்பத்து ஒன்றாம் ஹதீஸ். நல்லூர்களது நச்சொற்கள். ஹஸ்ரத் ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கூறினார்கள், ஃபித்னாவின் ஆரம்பம் ஹஸ்ரத் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை கொலை செய்ததும் அதனின் கடைசி தஜ்ஜால் வரப்போவதும் ஆகும். ஆதார நூல் பிதாயா வன்னிஹாயா பக்கம் ஐந்தாயிரத்தி இருநூற்றி பதிமூன்று. இப்பண்பு இவ்வுலகில் அரங்கேறும் கொலைகளுக்கு பெரிய காரணமாகும்.